புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை நோய், இந்த மூணுக்கும் உங்க வீட்டு பக்கத்திலேயே இலவச பரிசோதனைனா? ஆமாங்க, மகளிருக்கு ஒரு சூப்பர் திட்டம் வந்திருக்கு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காஞ்சியில அதை தொடங்கி வச்சிருக்காரு. 40 கோடி ரூபாய் செலவுல மொத்தம் 38 நடமாடும் மருத்துவ ஊர்திகள். ஒவ்வொரு வண்டிலையும் டிஜிட்டல் மேமோகிராஃபி, இசிஜின்னு பயங்கர வசதிகள். மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய்னு ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சா உயிரை காப்பாத்த முடியும். அதான் இதோட மெயின் நோக்கம். இந்த மருத்துவ ஊர்தி இனி உங்களை தேடி வரும். ஜனவரி மாசம் வரைக்கும் இதை எல்லா மாவட்டத்துக்கும் விரிவுபடுத்த போறாங்களாம். சும்மா இல்ல, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் மாதிரி இதுவும் தமிழ்நாடுக்கே ஒரு முன்னோடி திட்டம். 1.10 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த வண்டியில சுகர், பிபி, அனீமியா, அதாவது ரத்த சோகை எல்லா பரிசோதனையும் செமி ஆட்டோ அனலைசர் மூலம் பார்க்கறாங்க. இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறைன்னு முதல்வர் பெருமையா சொல்லியிருக்காரு. நம்ம ஊரு பொண்ணுங்க எல்லாரும் கட்டாயம் இதை பயன்படுத்திக்கணும். நம்ம பெண்கள் நலமா இருந்தா நம்ம சமூகமே நலமா இருக்கும். இந்த திட்டம் இந்தியா மொத்தமும் பின்பற்றத்தக்க வகையில் வெற்றி அடையணும்னு நாமளும் வாழ்த்துவோம். இந்த நல்ல விஷயத்தை மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.